ஹாய், நாம இன்னைக்கு இருக்கிற இடம் வெர்மாண்ட்ல இருக்கிற ஹஸ்கல் லைப்ரரி அப்படிங்கிற இந்த லைப்ரரியில இருக்கோம். இந்த லைப்ரரியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன லைன் தான். இந்த ஒரு கோடை நீங்க தாண்டிங்கன்னா அந்த பக்கம் கனடா, இந்த பக்கம் அமெரிக்கா.
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்டர். இந்த பார்டர் அந்த தாண்டினா அந்த பக்கம் கனடா, இந்த பக்கம் யுனைடெட் ஸ்டேட்ஸ்.
இதே மாதிரி இந்த லைப்ரரிக்கு வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து அமெரிக்கா வழியா உள்ள போற என்ட்ரன்ஸ் அண்ட் கனடாவுக்கு வந்துட்டு உள்ள போற என்ட்ரன்ஸ் இங்க இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு வரைக்கும் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. ஒரு நாலு வருஷம் ஆயிருக்கு இந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு. மார்ஷா அப்படிங்கிறவங்க தான் இந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஐடியாலஜில தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு நாலு இந்த சமயத்துல வந்து அமெரிக்கா கனடா அப்படிங்கிற பாகுபாடு எல்லாம் இல்லாம எல்லாரும் ஒன்னாதான் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துலதான் ரெண்டு ரெண்டு நாடையும் வந்துட்டு இந்த மாதிரி பார்டர் வச்சு செப்பரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியால வந்துட்டு ஆஹ் இதை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அது வரைக்கும் இது வந்துட்டு ஒரு நல்ல கம்யூனிட்டியா ஒன்னா சந்தோஷமா இருந்திருக்காங்க. இப்போதான் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்னால இந்த சின்ன ஒரு கோடு, அந்த கோடை வந்துட்டு தாண்டிட்டோம் அப்படின்னா இன்னொரு அடுத்த நாட்டுக்கு போன மாதிரி. சோ அதனால அவங்களுக்கு வந்து பார்டர் பேட்ரோல்ஸ் இருக்காங்க. இங்க எங்க பார்த்தாலும் வந்துட்டு சுத்தி பாத்தீங்கன்னா கஸ்டம் பேட்ரோல்ஸ், பார்டர் பேட்ரோல்ஸ் இருக்காங்க. So twenty four twenty four seven நம்மளை வந்து கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்களாம். சோ எந்த இடத்துலயும் வந்துட்டு மிஸ் பண்ணிடவே, எந்த வழியா வரீங்களோ அந்த வழியா போகணும். அதாவது அமெரிக்கா என்ட்ரன்ஸ் வழியா வந்தா அமெரிக்கா என்ட்ரன்ஸ் வழியா தான் வந்துட்டு திரும்பி போகணும். கனடா என்ட்ரன்ஸ் வழியா வந்தா அது வழியா தான் திரும்பி போகணும்னு சொல்றாங்க. இல்லைன்னா வந்துட்டு கஸ்டம்ஸ்க்கு தேவையில்லாம நம்மள வந்து நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இந்த வீடு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் நடுவுல இருக்கு இந்த வீடு. இந்த நீங்க ஒரு லைன் அந்த செங்கல் பாக்குறீங்க இல்லையா, அது வந்து அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கனடா பார்டர்ல இருக்கு இந்த வீடு, இந்த பக்கம் பார்த்தோம்னா அமெரிக்கால இருக்கு. சோ இந்த வீட்டோடைய என்ட்ரன்ஸ் வந்து அமெரிக்கா வழியா போற மாதிரி, ஆனா இதனுடைய பேக்யார்டு வந்து கனடால இருக்கிற மாதிரி. சோ இவங்களுக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னா, வெளியில போய் அவங்களுடைய அந்த இடத்துல மட்டும்தான் வெளியில போய் இருக்கணும், விளையாடணும். அதை தாண்டி ஒரு இன்ச்சு கூட நம்ம வந்துட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ். ஏன்னா இவங்க வந்து பே பண்ற டாக்ஸ் எல்லாம் யூஎஸ்க்கு தான் பே பண்றாங்க. சோ இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆஹ் இந்த வீடு பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இந்த லைப்ரரியோட லைப்ரரியை கட்டின மார்த்தா அவங்களுடைய வீடு வந்து இந்த வீடு தான்.
இந்த லைப்ரரி பார்த்தோம்னா கனடாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் இருக்குது. இந்த கோடுக்கு அந்த பக்கம் வந்து கனடா, இந்த பக்கம் அமெரிக்கா. இந்த லைப்ரரி வந்து ரெண்டு நாட்டுக்கும் பொதுவானது. இந்த கோடுக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா கனடாக்கு நீங்கள் போயிடுவீங்க, இந்த பக்கம் வந்தால் அமெரிக்காவில் இருக்கும். பட் இங்கே ஒரே ரூல்ஸ், இங் லைப்ரரிக்குள்ளே எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் ஒரே ரூல்ஸ் என்ன அப்படின்னா, வந்த வழியாக மட்டும் நம்ம போகணும். யூஎஸ்னா யூஎஸ் வழியாக வந்தோம் இல்லையா, அந்த கதவு வழியாக மட்டும் நம்ம போகணும்.
இந்த லைப்ரரி ஒரு நினைவு சின்னமாவே இன்னைக்கு வரைக்கும் இதை பாதுகாத்துக்கிட்டு வராங்க. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் செவன் இந்த லைப்ரரியை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. யாருமே வந்து கனடாலேருந்து உள்ளே வந்துட முடியாது. எங்கே பார்த்தாலும் செக்யூரிட்டி கேமராஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு க நம்ம வந்துட்டு உள்ளே வந்துட்டோம், இந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஃபுல்லாக அவங்களால கண்காணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறோன்னு அர்த்தம். இந்த லைப்ரரியில் மேலே வந்து தியேட்டர் இருக்குது. என்ன தியேட்டர்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அந்த தியேட்டர் வந்துட்டு மேலே இருக்குது. ஸோ இன்னும் பர்ஃபார்மன்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த லைப்ரரியில் நம்ம பார்த்தோம்னா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சேருக்கு வந்துட்டு கம்மியான டிக்கெட் காசு. இப்போ இதை விட கொஞ்சம் அதிகமான டிக்கெட் காசுனா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு வந்து ஹேண்டில் இருக்குமா, நம்ம கை வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த கை வச்சுக்கிற மாதிரி ஹேண்டில் இருக்குமா, அதுதான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமான டிக்கெட். அண்டு கனடா இதுலேயும் பார்டர் இருக்குது. ஸோ அதை தாண்டி போனால் கனடா கனடா அண்ட் இதை தாண்டி வந்தால் அந்த கோடு இந்த பக்கம் வந்தால் அமெரிக்கா. இவங்க தான் இந்த லைப்ரரி உருவாக காரணமான பெண்மணி. இப்போ நீங்கள் பார்க்குற இது வந்து ஒரு மூஸோடைய தலை. மூஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு காட்டு மான், பெரிய பெரிய வகை மான் வந்து மூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூஸோடைய தலை இது. இந்த தலையை இங்கே மாட்டி கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு வருஷமாக போகுதாம். அது மாதிரி இந்த கடிகாரம் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த லைப்ரரி ஆரம்பிக்கும் போது வைக்கப்பட்ட கடிகாரம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு ஃப்ளோர் இதில் இருக்கிறதுனால இது இதுக்கு வந்து லிஃப்ட் ஃபெசிலிட்டியும் இருந்திருக்கு. கெனடியன்ஸ் வந்து லிஃப்டில் வருவாங்களாம், அமெரிக்கன்ஸ் வந்துட்டு உள்ள ஸ்டெப்ஸில் தான் வர முடியுமா. ஏன்னா அது வந்து பின்னாடி சைடு, லிஃப்ட் வந்து பின்னாடி சைடு இருக்கிறதுனால அது கனடாவை சார்ந்தது அப்படின்னு அர்த்தமா. அதனால கெனடியன்ஸ் வந்துட்டு லிஃப்டில் வருவாங்களாம். இன்னும் இந்த ஏரியாலலாம் சம்மர் ஆரம்பிக்காததுனால, சம்மர் எப்போ ஆரம்பிக்குதுன்னா ஜூன் டுவெண்ட்டிக்கு மேலே தான் வந்துட்டு சம்மர் ஆரம்பிக்குதான். ஜூன்லேருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு மேலே வரைக்கும் சம்மர் இருக்குமா.
ஆ?